Hi friends, welcome to J S Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் Unniyappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் பொடிச்ச வெல்லம், எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவை, வாசத்துக்கு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா பொவ்வி மேலே வந்திருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை நல்லா வேக விடணும். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாயிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இப்படி சுட்டு எடுத்துக்கலாம். சுவையான அப்பம் சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.